Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ ஒரு நாற்பத்தோரு சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. கட்ரோடு பேசே பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. மொத்த ஏரியா நாற்பத்தோரு சென்ட்டுங்க. வில்லேஜ் ஒட்டுன மாதிரியேங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் பூமி வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு நடந்து போகிற தூரத்துலேயே வந்திருக்குங்க. ஒரு கால் கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே எங்கள் பூமி பஞ்சாயத்து ரோட்லேயே இருக்குங்க பூமி. சுற்றியுமே டைமண்ட் கம்பி வேலி போட்டிருக்குறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கா தண்ணி வாயுங்க. பக்கத்துலலாம் சுற்றியுமே குடியிருப்பு வீடுகள் தான் இருக்குதுங்க. இந்த பென்சிங் போட்டுக்கிற சைட்டு தானுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கும் அருமையான இடமுங்க. இப்படி சின்ன பட்ஜெட்டில் நாற்பத்தொரு சென்ட் ஐம்பது சென்டெல்லாம் தேடிட்டு இருந்தீங்கன்னா கிடைக்காதுங்க. பாருங்கள், சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. தென்னந்தோப்பு வீடுக்கு தானுங்க. பாதுகாப்பான இடத்துல இருக்குதுங்க. நாற்பத்தொரு சென்ட்டுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் இது பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவிலிங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர்லிங்க. நல்லா தண்ணீர் வசதி உள்ள ஏரியாவிலேயே தான் இருக்குதுங்க. அந்த ஏரியாவிலே ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. இது நம்ம கொடுக்குற பூமி பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டுங்க. சுற்றியும் கம்பி வேலி, டைமண்ட் கம்பி வேலி போட்டிருக்குறாங்க. இதோட ப்ரேஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தொரு லட்ச ரூபா தான் சொல்லிகிட்ருக்குறாங்க. இடம் பிடிச்சா நம்ம பூமி பேசி இன்னும் குறைச்சி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.